வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரந்தரும் கதிரவா போற்றி போற்றி.
காலப்புருஷனுக்கு 1வது ராசி மேஷ ராசி. செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு, சூரிய பகவானின் உச்ச வீடு. இந்த ராசியில் வரும் நட்சத்திரம் கார்த்திகை 1ஆம் பாகம். சூரிய பகவானின் அற்புதமான அதிசயம் பெற்ற வெற்றி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அரசாங்க கஜானாவை அசைக்கக்கூடியவராகவும் மிகப்பெரிய அரசாங்க பதவியை வைக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் சிலருக்கும் வாழ்க்கை கேலி கூத்தாகவும் மற்றவர் காவித்து அளவுக்கும் கேவலமான நிலையிலும் பொருளாதார நிலையிலும் மந்தம் ஏற்பட்டு கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸு அலையக்கூடிய சூழலில் சிக்கி தவிக்கின்றார்கள். இவர்கள் இந்த வாழ்க்கையை இவருடைய விதியை மாற்ற பிடிக்க வேண்டிய மிகப்பெரிய யோக சித்த போகர் சித்த பழனி முருகப்பெருமான் ஆவினன்குடி திருத்தலத்தில் குடிகொண்டிருக்கும் பழனி மலையில் இருக்கும் ஸ்ரீ போகர் சித்தரை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த போகர் சித்தரை பிடித்து கொள்ளும் பொழுது ஸ்ரீ கார்த்திகை 1ஆம் பாவம் நட்சத்திரக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றி பெற்று வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்வது உண்மை. இதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் மேலும் இந்த ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையில் செல்ல கோடீஸ்வர யோகம் தனவரவு கிடைக்க இந்த போகருக்கான வெற்றி மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் 21 முறை சொல்லி வெளியில் செல்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி பெறுவது உண்மை. ஓம் ஸ்ரீம் கவாங் கிலாங் ஸ்ரீ போகரிசியே நம. ஓம் ஸ்ரீம் கவாங் கிலாங் ஸ்ரீ போகரிஷியே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை கார்த்திகை 1ஆம் பாகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மந்திரத்தை சொல்லி 21 முறை சொல்லிவிட்டு வெளியில் சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கையை வெற்றி மேல் வெற்றி பெற்று இழந்ததை பெற்று குபேரனாய் கோடீஸ்வரனாய் வாழ்வது உண்மை, உண்மை, உண்மை.